ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா பழமையான கோட்டை, ரெண்டு கோட்டை பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ், அதாவது வேலூர் எடுத்து கலெக்டர் ஆஃபீஸ் எதிர்க்க பார்த்திங்கன்னா காகிதப்பெற்றை அப்படின்றதுல கன்னி கோயில் தெருன்னு சொல்லிட்டு ஒரு தெரு இருக்குது. அந்த தெரு வழியாக தான் இதுக்கு போகிறதுக்கான வழி இருக்குது. அந்த வழியாக தான் போயின்னு இருக்கிறோம் நம்ம. அங்கே ஒரு முனீஸ்வரர் கோயில் இருக்குது. இதை தாண்டி தான் போனாக்கா அந்த மலைக்கு போகக்கூடிய பாதை இருக்குது. ஓரளவுக்கு இந்த பாதையில் போகிறதுக்கு இந்த மாதிரி குறியீடு தான் வந்து நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஒரு சில இடத்துல எங்கன்னா ஒரு குறியீடு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இது வச்சு தான் நம்ம கொஞ்சம் முன்னேறி போக முடியும். இது வந்து பாதையெல்லாம் கொஞ்சம் சரியில்லை, எல்லாமே அழிஞ்சு போச்சு. ஒரு சில கொஞ்சம் தடைங்களை வச்சு தான் போக வேண்டியதாகுது. இங்கே ஒரு சில ஆடு மேய்க்கிறவங்க வந்து போகிறாங்க மேய்க்குது. அதனால் கொஞ்சம் பாதை நல்லா தெரியுது. இந்த பாருங்கள், இது மேலே வந்தோடனே கொஞ்சம் பாதை கொஞ்சம் நல்லா கிளியராக தெரியுது. இதை தொடர்ந்து மேலே போனாக்கா அதுக்கப்புறம் வழி கொஞ்சம் சுமாராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நல்லாயிருக்கும் போகிறதுக்கு அப்படின்னாங்க. அதை தொடர்ந்து தான் போகிறேன், பார்க்கலாம். ஒரு வழியாக மேல் பாஸ் பாட்டுக்கு வந்தாச்சு. அதாவது வந்து வெட்ட வெளிச்சத்துக்கு வந்தாச்சு மேலே. இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். வழிங்கெல்லாம் கொஞ்சம் கிளியராக தெரியுது இப்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கொஞ்சம் தூரம் பார்த்தலாம். நான் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும். அதோ தெரிது பாருங்கள் கோட்டை, அதோ தெரிது பாருங்கள். அங்கே தான் நம்ம போனோம். வந்துட்டோம் கொஞ்சம் தூரம். என்னென்னா சுற்றி வர வேண்டியதாகுது. இதுக்கு நேரடியான வழியே கிடையாது. நம்ம வந்து இப்படி ஒரு சுற்று சுற்றிக்கின்னு தான் அந்த பகுதிக்கே போக முடியும். ஏன்னா சரியான பாதை கிடையாது. அதனால தான் இவ்வளோ தூரத்தில் இருக்கேன். ஓகே, பார்க்கலாம்.
அந்த கோட்டைக்கு போகக்கூடிய முன்பாத வழியில் இப்படியெல்லாம் கல் வந்து இப்படி வரிசையாக அடுக்கியிருக்காங்க. கொஞ்சம் தூரத்துக்கு இருக்குது அந்த மாதிரி, கொஞ்சம் தூரத்துக்கு இந்த மாதிரி அடுக்கியிருக்காங்க. இதை தொடர்ந்து தான் அந்த மலை மேலே நம்ம போகணும். வந்துட்டோம், கிட்ட நெருங்கியாச்சு. பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா முள்ளம்பன்னி இருக்க மாதிரி இருக்குது. அதோட முள் தான் நீங்கள் பார்க்குறது. இதை பாருங்கள், அதோட முள் தான், முள்ளம்பன்னியோட முள். அது ஆளை பார்த்தா பயத்தில் நம்ம கால் சந்திலே வந்து முள்ளை விரிச்சுக்கிட்டு பூருமா, நம்ம காலெல்லாம் டார் டாராக கிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால் இங்கே பார்த்தா கூட ஏதாவது ஒரு பாறை மேலே தான் ஏறி நம்ம நிற்கணும். இல்லைன்னா அது நம்மளோட கால் சந்தில் வந்து புகுந்துருமா அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. இங்கே ஏதோ ஒரு மிருகம் வந்து இந்த ஈச்சம்பழம் சாப்பிட்டு போய்க்குது. அது எது வேணா இருக்கலாம், சொல்ல முடியாது. கொள்ள நிறையா கூட இருக்கலாம், மரம் ஏறி அந்த மாதிரி கூட இருக்கலாம். கிட்ட கிட்ட வந்துட்டேன். அதோ இந்த ஈச்ச மரத்தில் இருக்கிற பாத்தங்கள்லாம் காலி பண்ணி வச்சுக்குது. இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே தூங்கி ஏஞ்சி போகிற மாதிரி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய சத்தாசேரி ஊர் தெரியுது பாருங்கள். பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ் தெரியுது. அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்குரிய ட்ராவல்ஸ் ஆஃபீஸு அதெல்லாம் கூட தெரியுது. இது வந்து சத்துவாச்சேரி மலையை ஒட்டிய இருக்கக்கூடிய வீடுகள். நான் நிற்கிறது வந்து பார்த்திங்கன்னா கலெக்டர் ஆஃபீஸ், கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில் தான் நான் வந்து இந்த இடத்துல நிற்கிறேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போனாக்கா அந்த கோட்டையை பிடிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கோட்டையை நெருங்கிட்டேன். மேலே என்ன இருக்குன்னு கிட்ட போய் பார்த்தா தான் தெரியும். இவ்வளோ தூரம் வந்தாச்சு, ஆனால் வழி இருக்கிற மாதிரியே தெரில எனக்கு. இருந்தாலும் அந்த வழியை கண்டுபிடிச்சி என்ன இருக்குன்னு பார்ப்போம். இந்த கோட்டை கீழே வந்து ஏதோ ஒரு சொன்ன மாதிரி இருக்கு. ஓகே, இது ஒரு காலத்தில் சுனையாக கூட இருந்துக்கலாம். மேலே கோட்டை, அதுக்கு கீழே இந்த மாதிரி தண்ணி தடாகம் இருக்குது. அதாவது மழை வந்தால் தேங்கி நிற்கும் மாதிரி தண்ணிங்க. ஆடு மாடுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலே இந்த கோட்டைக்கு சரியான பாதை இருக்கான்னு கேட்டாக்கா இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வழியை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆப்போசிட்டில் ஒரு கோட்டை இருக்குது. முடிஞ்சால் போகிறேன், இல்லைன்னா முடியாது. இதுக்கே எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இந்த இடத்த கண்டுபிடிச்சி வரத்துக்குள்ள. ஓகே, உள்ளே என்ன தான் இருக்குன்னு பார்த்துருவோம். போனால் தான் தெரியும். சரியான பாதையே இல்லாத கொஞ்சம் சிரமமாக தான் இருந்துச்சு. ஓகே, பார்க்கலாங்க.
அவ்வளோதாங்க கோட்டையோட நுழைவாசல். இங்கே ஒன்றும் கிடையாது, சும்மா தான் இருக்குது. ஓகே, சோறு மட்டும்தான் இருக்குது, அத்தாச்சி ஒன்றும் கிடையாது. சரி, ஏதாவது இருக்குன்னு பார்த்தேன். ஒன்ல இந்த சோறு மட்டும்தான் இருக்குது. ஏதோ ஒரு உரலுக்கல் மாதிரி இருக்குது. மேலே ஏதாச்சும் மூலிகை அரிசாங்களா என்னன்னு தெரியாது. இது யார் கட்டின கோயில்? கோயில்னு சொல்ல முடியாது, ஏதோ கோட்டை. ஏதோ ஒரு கமெண்டில் கோயில்னு இல்லைப்பா கோட்டைப்பான்னு சொல்லுவாங்க. ஓகே, இது யார் கட்டின கோட்டைன்னு தெரில. இது உள்ள அசால்ட்டாக போகக்கூடாது, ஏன்னா பாம்பு இருந்தால் போச்சு. ஓகே, இது ஒரு சின்ன கோட்டையாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எதிர்த்தாப்படி ஒரு கோட்டை இருக்குது. எப்படி இங்கேருந்து நான் அது போகணுன்னு நினச்சாக்கா குறைஞ்சது ஒரு மணி நேரமாக ஆக மாட்டேங்குது. முயற்சி பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா முள்ளம்பன்னி தான் நிறைய இருக்கும் மாட்டேங்குது. வெறும் முள்ளம்பன்னி முள்ளாக இருக்குது. பாருங்க, மூணு முள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் அந்த மலைக்கும் இந்த மலைக்கும் நடுவில் இருக்கேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியிருக்கு. இன்னும் எவ்வளோ தூரம் போகணுன்னு தெரில. முடிஞ்ச அளவுக்கு அந்த மலைக்கும் இந்த மலைக்கும் நடுவில் நான் இருக்கேன். இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியிருக்கு. இது கொஞ்சம் பாதையே இல்லாத ரோடாக இருக்குது. இருந்தாலும் ஆடு மாடு போன பாதை தான் வச்சு போக வேண்டிய சூழ்நிலை.
மேலேருந்து பார்க்க சொல்ல சமவெளியாக தெரியுது. ஆனால் இங்கே வந்தால் காடு மாடை தான் இருக்குது. ஓகே, கொஞ்சம் கடந்து போயிட்டா போயிடலான்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப தூரத்து போனாக்கா வீடியோ தேவையில்லாமல் போட்டுங்கன்னு சொல்லுவீங்க. அதுக்காக இந்த வழியினுடைய சிக்கல்களை உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோவே. இல்லை கூட பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் தெரியாமல் வந்து மாட்டிங்கன்னா கூட ஓரளவுக்கு பார்க்கணும்னு நினச்சா பார்க்கலாம். ஆனால் கண்டிப்பாக வராதிங்க. ஏன்னா வழியே இல்லை, ரொம்ப போராடி தான் போக வேண்டியதாகுது. நீங்கள் வந்து வழி தெரியாமல் எங்கேயாச்சும் மாட்டிக்கிட்டீங்கனாக்கா அப்புறம் நான் தான் வீடியோ போட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அவ்வளோ மோசமான வழியாக இருக்குது. நான் இப்போ பாதையே தெரில சுத்தமாக, எந்த தேஞ்சு பாதைன்னு தெரில. எதையாவது நான் தான் இப்போ தடயத்தை கண்டுபிடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கிட்ட வந்துட்டேன். தத்து பாருங்கள், கொஞ்சம் கம்பீரமாக தத்து பாருங்கள் கோட்டை. இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும், பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு காலிலுமே சரியான முள்ளு குத்திச்சு. அதே சமயத்தில் ரெண்டு காலம் உடனே உட்காந்துனா கால் வர டைட் ஆகிடுச்சு. அதனால் கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வரும்போது எனக்கு முன்னாடி ஒரு நிழல் வந்து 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 போச்சு. அது என்னென்னு பார்த்தா என்னை பின்தொடர்ந்து ஒரு பருந்து என்னை சுற்றி வந்துனே இருந்துச்சு ரொம்ப நேரமாக. அது இப்போ என்னை சுற்றி வந்து நிற்குது. நான் அந்த மலையிலேருந்து வர சொல்ல என் கூடவே வந்து நின்றுச்சு, எனக்கு ஒரு துணை மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் பார்க்கலாம். வழியாக இடத்த கண்டுபிடிச்சிட்டேன், வழியும் கண்டுபிடிச்சிட்டேன். எக்கச்சக்கமான காற்று அடிக்குது, சரியான காற்று. இது வந்து ஒரு காலத்தில் வழி சூப்பராக இருந்திருக்கும் இது. ஆனால் இப்போ காடு மழை தாங்க. சரி, மேலே என்ன ஆகுதுன்னு பார்த்துருவோம். போகிற வழி இப்படி தான் இருக்குது.
என்னமோ ஒரு மிருகம் ஓடிச்சு இந்த பக்கம், என்னன்னு தெரியல. அது தப தபன்னு ஓடிச்சு என்னை பார்த்தோன்னே. சரி ஓகே, இன்னும் கொஞ்சம் மேலே போய் பார்த்துருவோம் என்ன இருக்குது. சிவாய நம நமச்சிவாயம். இலக்கை அடைந்தோம். ஓகே, நம்ம ஆளுங்க எங்கே பார்த்தாலும் பேர் எழுதிடுறாங்கப்பா. எப்படியா கஷ்டப்பட்டு ஏறி. ஓகே, இதுதான் நுழைவாசல். படி பார்த்தீங்கன்னாக்கா பாறையில் செதுக்கியிருக்காங்க மேலே போகிறதுக்கு. ஆனால் அது மேலேயும் ஒரு முள் வேலி மரம் வீழ்ந்து போயிருக்குது. இருந்தாலும் நம்ம போய்தான் ஆகணும். இது மேலே இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் வந்து புதர்களாகி போய்க்குது. ஆனால் இடம் வந்து கம்பீரமாக இருக்குப்பா. இன்றைக்கும் சூப்பராக அப்படியே என்ன ஒன்று ரிஸ்க் எடுத்து பார்க்கணும். இதுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. நான் வந்தது வந்து பார்த்திங்கனாக்கா கலெக்டர் ஆஃபீஸுக்கு முன்னாடி வந்தேன். இந்த பக்கமும் ஒரு வழி இருக்குது. அந்த என்ன அம்புக்குறி மார்க் போட்டிருக்காங்க. அந்த வழியாக இறங்கி பார்த்தா தான் தெரியும் அது எந்த வழி போகுதுன்னு. அப்படி போனால் அந்த வழியை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இந்த படிக்கட்டு வழியாக தான் போகணும். இந்த பாறையில் செதுக்குன வழியாக தான் போகணும். மேலே போய் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஆ, சூப்பராக இருக்குப்பா. இன்னமும் கம்பீரமாக நிற்கிதுப்பா அந்த பில்டிங்கெல்லாம். என்ன ஒன்று பக்கம் அக்கா சட சடா சத்தம் கேட்குது, பயமாக்குது. பாம்பு இருக்குமா இல்லை ஏன்னா மிருகம் இருக்குமான்னு தெரில. ஓகே, இருந்தாலும் எல்லாத்தையும் தான் பார்த்துக்கணும்.
ஓகே, இந்த கோட்டை யார் கட்டினாங்க என்னன்ற விவரம் எனக்கு தெரியல. இருந்தாலும் இப்படி ஒரு வேலூரில் இப்படி ஒரு கோட்டை இருக்குது மலை மேலே. இந்த பாதை தான் அது. நான் சொன்ன இன்னொரு பாதை இருக்குதுன்னா இது ஈஸியாக இருக்க மாதிரி இருக்குது. இந்த பாதையில் தான் நான் கீழே இறங்கும் போது இப்படி தான் இறங்கணும், வேறு வழி இல்லை. நம்மளால் பாருங்கள் சவுத்தில் எப்படி கிறுக்கி வச்சுருக்காங்க. எல்லாம் நிறைய பேர் வருவாங்க மாதிரி இங்கே அடிக்கடிக்கு. ஓகே, நம்ம சத்துவாச்சேரி ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கோட்டை மாதிரி தெரியும் அழகாக. அங்கேருந்து பார்க்கறதுக்கு இந்த கோட்டை அந்த நுழைவாசல் நல்லா தெரியும். ஏதோ பெரிய கோட்டை இருக்கிற மாதிரி தெரியும். அதோட இதுதான் இது. இது கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு படிக்கட்டு மாதிரி செதுக்கியிருக்காங்க. பாருங்கள், ஏதோ ஸ்டெப் மாதிரி போகுது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீழே ஏதோ கொக்கை இருக்குது. இவ்வளோ போகலாமா வேணாமான்னு தெரியல, இருந்தாலும் போய் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கீழே போக போகிறேன். என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம். ஒரு வழியாக பார்த்து முடிச்சாச்சு. இப்போ நான் வந்து கீழே போக போகிறேன். நான் வரும்போது ஒரு வழியாக வந்தேன், போகும்போது ஒரு வழியாக போக போகிறேன். இந்த வழி வந்து போகிற வழி எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து பார்த்திங்கனாக்கா இதே வந்து காகிதப்பட்டு தான். ஆனால் தினகரன் ஆஃபீஸ் எதிர்க்கு வருது இந்த வழி. அங்கேருந்து வந்தீங்கன்னாக்கா அதே மாதிரி அந்த பக்கம் ஒரு கன்னி கோயில்னா அதே மாதிரி இங்கேயும் ஒரு கன்னி கோயில் தெரு இருக்குது. அந்த கன்னி கோயில் தெருவாக வந்தாக்கா ஒரு ப முருகர் கோயில் வந்து புதுசாக கட்டின்னு இருக்காங்க. அதாவது வந்து ஏற்கனவே இருந்த கோயில் தான், அது வந்து சின்னதாக இருந்தது. இப்போ அதை வந்து செங்கல்ல அந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்க. அதை வந்து நான் மேலேருந்து பார்த்தேன். இது வந்து ஈஸியான வழி. அதாவது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு, இந்த கோட்டைக்கு வரணும்னா இது வந்து ஈஸியான பாதை. இதே வந்து அந்த பக்கம்னா கிடையாது.